அது அந்த திமுக தலைவர் இருந்தாலும் சரி, அது அண்ணா திமுக தலைவர் இருந்தாலும், காங்கிரஸ் தலைவர் இருந்தாலும் சரி, அது பிஜேபி தேசிய தலைவர் இருந்தாலும் எல்லாரும் எதிர்த்து போட்டிருந்தால் பிஎஸ்பியுடைய கொள்கை கோட்பாடு. பார்ப்பனர்களுடைய கழுத்து பகுதியாக இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தை போய் நான் பிடிக்க போகிறேன். நான் கழுத்து பிடிச்சேன்னா கை காலெல்லாம் தானாட ஆரம்பிச்சிடும். இங்கே திமுகனா 10 திமுக பலம் கொண்டது காங்கிரஸ், இங்கே அண்ணா திமுக 10 அண்ணா திமுக பலம் கொண்டது பிஜேபி. இங்கே 3% இருக்கிறாங்க பிராமணர்கள், அங்கே 14% பிராமணர்கள் இருக்கிறாங்க. அதனால் எல்லா மனித சமூகத்தை பாபா அம்பேத்கர் சொன்ன எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ். முதல்ல வந்து உத்தரப்பிரதேசம் சொல்லும் போது உத்தரப்பிரதேசம் சாத்தியப்படாது, தமிழ்நாடு சாத்தியப்படாதுன்னு சொன்னாங்க.
Hi Chennai Express viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பன் டாக்ல நம்ம பார்க்க போகிற செலிபிரிட்டி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இவரை பற்றி சொன்னோம்னா ஒரு தலித்தியம், ஒரு தமிழ் தேசியம் அண்ட் ஒரு திராவிடம், ஒரு தலித்தியம். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ண வந்திருக்காரு. எஸ், தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம், தலித்தியம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம், தலித்தியம், இது வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஎஸ்பியோட நிலைப்பாடு நீங்கள் தெளிவாக சொல்லி.
குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு புரியக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் வரலாற்று படிக்கணும்.
கண்டிப்பாக. ஓகே
ஏன்னா வரலாறு இவங்க படிக்காத ஒருத்தா யாருன்னா வந்து எதனா பேசுனாங்கன்னா இதை வரலாறுன்னு நினச்சிங்கன்னா இந்த மக்களே பேசினுக்கிறாங்க.
ஓகே. ம்
இவங்ககிட்ட போய் சொந்த மக்கள்கிட்ட போயிட்டு பாபா சாஹேப்புடைய வரலாறை சொல்லணும்.
ம்
அதை சொல்லாத இருக்கிறது சொந்த மக்கள் இன்றைக்கி வந்து திமுகவில் இருக்கிறாங்க, யாரும் திமுக தலைவருக்கு யாரும் செலவைக்கலை.
ம்
அண்ணா திமுகவில் இருக்கிறாங்க, அண்ணா திமுக தலைவருக்கு யாரும் செலவைக்கலை. காங்கிரஸில் இருக்கிறாங்க, காங்கிரஸுக்கு யாரும் செலவைக்கலை. எல்லா கட்சியில் இருக்கிறாங்க, எந்த கட்சிக்கு தலைவருக்கும் செலவைக்கலை.
okay
ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் வந்து காசை போட்டு, சொந்த காசை போட்டு ஒரு சிலை வைக்கிறாங்கன்னா பாபா அம்பேத்கர் சிலை தான் வைக்கிறாங்க.
okay
அப்போ மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட உணர்வு இருக்குது, விழிப்புணர்வு நம்ம கொண்டு போகணும்.
ஓகே
அது விழிப்புணர்வு கொண்டு போகிறதுக்கு பாபா சாஹேபுடைய கொள்கை தத்துவத்தை சொன்னோம்னா அந்த மக்கள்கிட்ட ஆல்ரெடி மனிதநேயம் உள்ள மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு மனிதன், எல்லா மக்களுக்கு வேண்டிய ஒரு மனிதநேயத்தை உருவாக்கணும், ஒரு சமத்துவத்தை உருவாக்கணும், ஒரு சகோதரத்தை உருவாக்கணும்.
ஓகே ஓகே
இந்த மக்கள் ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சு ஆட்சி அதிகாரன்ற இந்த மக்கள்கிட்ட இருந்ததுன்னா நாட்டுக்கு பாதுகாப்புன்றார் பாபா சாஹேப் அம்பேத்கர், நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்புன்றார்.
ஓகே
அதனால் பலவீனமான மக்களை தான் பலமாக்குறது. அப்போ பலவீனமான மக்கள் யார் இருக்கிறா இன்னைக்கு அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பூர்வீக குடியாக இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்கள் தான் இருக்கிறாங்க.
okay
இவங்களை பலமாக்குறது தான் அரசியல் அதிகாரம் வேணுன்றது. இந்த அரசியல் அதிகாரத்துக்காக தான் இன்னைக்கு வந்து பகுஜன் சமாஜ் கட்சி இன்னைக்கு 234 தொகுதியிலும் போட்டிடுறோம்.
okay
இப்போ வருகிற பாராளுமன்றத்தில் கூட 40 பாண்டிச்சேரி உட்பட்டு 40 தொகுதியில் போட்டிடுறோம்.
ஓகே
போட்டின்றது தோல்வி வெற்றி அதுக்கு இல்லை, போட்டின்றது நம்மளுடைய அடையாளம். ஒரு பாபாசாஹேபுடைய தத்துவத்தை, ஒரு தனித்தன்மையை, சுயமரியாதை சொல்கிறது, சொந்த கட்சி, சொந்த பலம், சொந்த சின்னத்தில் போட்டிட்டு 234 தொகுதியை போட்டிறதுக்கு பி ஃபார்ம் கொடுத்ததால தான் 234 தொகுதியில் நாங்கள் போட்டிட்டோம்.
ஓகே.
அது எந்த திமுக தலைவர் இருந்தாலும் சரி, அது அண்ணா திமுக தலைவர் இருந்தாலும், காங்கிரஸ் தலைவர் இருந்தாலும் சரி, அது பிஜேபி தேசிய தலைவர் இருந்தாலும் எல்லாரும் எதிர்த்து போட்டிருந்தா பிஎஸ்பியோடைய கொள்கை கோட்பாடு.
அகைன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தலித் அமைப்புகள் எல்லாமே வந்து ஒன்று கூடி அவங்களாம் வந்து தேர்தலில் வந்து சந்திக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலித் அமைப்புகளோட ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தலித் அமைப்புகள் நீங்கள் ஒன்று சேர்வீங்களா, இல்லை BSP வந்து பார்த்தீங்கன்னா தனித்து தான் போட்டியிடுமா?
BSP Bahujan Samaj கட்சி அதெல்லாம் தாண்டி கடந்து வந்தாச்சு.
ஓகே.
இது இந்தியா முழுக்க அரசு தேர்தல்ன்றதால இதை வந்து நான் வந்து இதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே.
இதை கடந்து ஒரு பகுஜன் சமாஜ் கட்சின்றது வெகுஜன மக்கள், பெரும்பான்மை மக்கள்.
ம். ஓகே.
பெரும்பான்மை மக்கள்னா யார்? BC, MBC, minority, SC, ST மக்கள்.
ஓகே.
இந்த வார்த்தை பயன்படுத்தி தான் கட்சியை உருவாக்குனார் கட்சியோடைய நிறுவன தலைவர் கான்சிராம்ஜி.
ஓகே.
இந்த வார்த்தை வந்து ஒரு தத்துவம், ஒரு கட்சினா ஒரு தத்துவம் இருக்கும். அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும்.
ஓகே.
அப்போ இந்த நாட்டில் எல்லா மக்களும் ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு தத்துவம் என்ன தத்துவம்னும் போது பாபா அம்பேத்கர்ன்ற தத்துவத்தை அவர் ஆய்வு பண்ணி அதை ஸ்டடி பண்ணி அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட போய் சொல்கிறாரு.
ஓகே.
இன்றைக்கி ஷெட்யூல் காஸ்ட் மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாரு, அந்த மக்கள் ஏற்றுக்கினாங்க.
ம்.
ஒரு பேக்வேர்டு கிளாஸ் மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போய் சொல்கிறாரு, அந்த மக்கள் ஏற்றுக்கினாங்க. மைனாரிட்டி மக்கள், ஹரேராம் ஜெயராம் சொல்கிற பிராமண மக்கள்கிட்ட கூட சொன்னாங்க, ஏற்றுக்கினாங்க ஜெய்பீம் சொல்லிட்டு. அப்போ ஒரு தத்துவத்தை சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கிறவங்க சொன்னாங்க, அப்போ அவங்க கேட்டாங்க, என்ன சொன்னாங்க என்ன கேட்டாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
அப்போ என்ன சொன்னாங்க, அவங்க என்ன கேட்டாங்க, எப்படி ஏற்றுக்கினாங்க, இன்னி வரைக்கும் அது யாருமே வந்து அதை பற்றி ஒரு ஆய்வு பண்ணி அதை ஸ்டடி பண்ணி இன்னி வரைக்கும் இல்லை.
ஓகே.
இப்படி சொன்னதால் தான் இன்றைக்கி வந்து 4 முறை முதலமைச்சராக முடிஞ்சது உத்தரப்பிரதேசம். இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரியார் திடலில் வந்து கன்சிராமையா பேசும்போது கூட இந்தியான்ற வரைபட பகுதி பார்ப்பனர்களுடைய கழுத்து பகுதியாக இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தை போய் நான் பிடிக்க போகிறேன்.
ஓகே.
நான் கழுத்து பிடிச்சேன்னா கை காலெலாம் தானாட ஆரம்பிச்சிடும். கால் பகுதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த உங்களால் முடிஞ்சால் ஏறி வாங்க, நான் பாபா அம்பேத்கர் ஆட்சி அமைக்க போகிறேன். ஹிந்தி பேசுகிற மாநிலத்திலலாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஒரு தேசிய கட்சி உருவாக்க போகிறேன். கைவிட்டு போன யானை சின்னத்தை நான் மீட்டெடுத்துன்னு வர போகிறேன்னார். யாருக்கும் நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அவர் பிறந்தது பஞ்சாபில்.
ஓகே.
உத்தரப்பிரதேசத்தை எப்படி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும்?
ஓகே.
இது சாத்தியப்படுமா? பேச்சுக்கு வேணால் பேசலாம், நடைமுறைக்கு சாத்தியப்படாது. நீ தமிழ்நாட்டை சொன்னால் பரவாயில்ல சாத்தியப்படும், மகாராஷ்டிரா சொன்னால் பரவாயில்ல சாத்தியப்படும். ஏன்னா இயக்கம் இருந்த வரலாறு. உத்தரப்பிரதேசத்தில் என்ன இயக்கம் இருக்குது? இங்கே திமுகனா 10 திமுக பலம் கொண்டது காங்கிரஸ், இங்கே அண்ணா திமுக 10 அண்ணா திமுக பலம் கொண்டது பிஜேபி. இங்கே 3% இருக்கிறாங்க பிராமணர்கள், அங்கே 14% பிராமணர்கள் இருக்கிறாங்க. ராமர் பிறந்த பூமி, கிருஷ்ணர் பிறந்த பூமி, அயோத்தி, காசி, ஹரித்வாரா, ஹிந்துத்துவாவுடைய ஹெட் குவார்ட்டர் அதுதான், தலைமை கழகமாக தான். அங்கே எப்படி சாத்தியப்படும்? நாங்கள் அவர் வந்து இதெல்லாம் குறுக்கு கேள்வி அதெல்லாம் கேட்ட பிறகு நான் ஆட்சி அமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனார். 84ல தான் பகுஜன் சமாஜ் கட்சி வரும். 95ல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். 96ல தேசிய கட்சியை அங்கீகாரம் கட்சி. கைவிட்டு போன யானை சின்னம், கைவிட்டு போன யானை சின்னம் ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுடைய சிம்பிள் யானை சின்னம், இந்திய குடியரசுக் கட்சியுடைய சின்னமாக இருந்தது.
ஓகே
ஒரு தேசிய கட்சியுடைய சின்னமாக இருந்தது, தேசிய கட்சியாக இருந்தது இந்திய குடியரசுக் கட்சி.
ஓகே.
அது வந்து பாபா அம்பேத்கர் 56 இறந்த பிறகு 57 தேர்தல் வருது, 67 வருது, தேசிய அங்கீகாரம் ரத்து போகுது, மாநில அங்கீகாரம் ரத்து போகுது, சின்னமும் கைவிட்டு போகுது.
கைவிட்டு போகுது.
அதை நான் மீட்டு எடுத்துன்னு வரேன்னு சொன்னதுக்கு 96 மீட்டு எடுத்துன்னு வந்து இனி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்துட்டாரு. அதனால் எல்லா மனித சமூகத்தை பாபா அம்பேத்கர் சொன்ன educate, agitate, organise.
Okay.
Educate என்ற வார்த்தையை வந்து 65ல் அவர் பணியிலேருந்து வெளியே வந்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு எஜுகேட்ன்ற வார்த்தை. அது மூலிமா அஜிடேட் ஆகுறான் மக்கள், அறிவு, சிந்த, அரசியல் எல்லா அறிவும் கொடுக்குறாரு. ஆர்கனைஸ்ன்ற வார்த்தை பகுஜன் சமாஜ் கட்சின்னு 84ல் ஆர்கனைஸ் பண்ணுறார் கட்சி.
ஓகே.
95லே ஆட்சி பிடிக்கிறார். 96ல் தேசிய கட்சியை அங்கீகாரம் கிடைக்குது.
அங்கீகாரம்.
அப்போ இந்த அளவுக்கு என்னன்னா பாபா அம்பேத்கருடைய தத்துவம் மக்கள்கிட்ட போய் அது ஒரு மனிதநேயத்தை சொல்லுது, ஒரு சமத்துவத்தை சொல்கிறது, சகோதரத்தை சொல்கிறது, எல்லா மனிதருக்கும் வேண்டிய ஒன்று சேர்றது மனித சமூகத்தை ஒன்று சேர்க்க சொல்கிறார்.
ஓகே.
ஆனால் எல்லா மனிதர்களுக்கு வேண்டிய அந்த தத்துவம் எல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு தத்துவத்தை சொன்னதால எல்லா மக்களும் ஏற்றுக்கினாங்க.
ஓகே.
ஆனால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. இது சாத்தியப்படுமா? முதல்ல வந்து உத்தரப்பிரதேசம் சொல்லும் போது உத்தரப்பிரதேசம் சாத்தியப்படாது, தமிழ்நாடு சாத்தியப்படும்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ உத்தரப்பிரதேசம் சாத்தியப்பட்ட பிறகு அது உத்தரப்பிரதேசத்துக்கு வேணால் சாத்தியப்படும், தமிழ்நாடு சாத்தியப்படாதுன்றாங்க.
இல்லை, அதுதான் சார்.
அந்த முயற்சியை பண்ணாதையே இவங்க வந்து அது சாத்தியப்படாது சாத்தியப்படாதுன்னு முயற்சி பண்ணணும்.
ஏன்? ம்.